எல்லாத்தோட வீட்லையும் யூஸ்வலாக வந்துட்டு குழந்தைங்க இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு சம்டைம்ஸ் உடம்பு சரியில்லாம போயிருக்கும். அப்படி உடம்பு சரியில்லாத போயிருக்கப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு போவோம். அங்கே கொடுக்குற டானிக்கு அந்த சிறப்புகள்லாம் வாங்கிட்டு வந்து குழந்தைய காப்பாற்றுறதுக்கோசரம் நம்ம கொடுப்போம். அப்படி குழந்தைய காப்பாத்துறதுக்கோசரம் நம்ம கொடுக்குற மருந்தே பாய்சனா மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் இந்தியாவில் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 20 குழந்தை இறந்து போயிருக்காங்க. மோர் தென் 9 குழந்தைக்கு மேல ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்ல இருக்காங்க. அதுல வந்துட்டு 5 பேர் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. ஸோ அது எங்க நடந்திருக்கு, என்ன அதுல பிரச்சனை அப்படிங்கறதா இந்த வீடியோல நம்ம கிளியரா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Rudhran சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. மறக்காம பெல் ஐக்கன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய எல்லா நியூஸுகளையும் நான் உங்ககிட்ட ஈஸியா கொண்டு வந்து சேர்த்த முடியும். இப்போ வீடியோக்குள்ள போலாம். Hello my dear Rudhran squad. இந்த சம்பவம் வந்து பாத்தீங்கன்னா ஹெட்லைன் நியூஸா வர வேண்டியது. ஆனா நம்ம எல்லாருமே வந்துட்டு இது பெருசா கவனிக்கவே இல்லை. அந்த கரூர் ஸ்டாம்ப் ஐட்லயே ஸ்டக் ஆகி நின்னுட்டோம். இந்த சம்பவம் எங்க நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேசத்துல சிண்டுவாரா அப்படிங்கிற ஒரு இடத்துல நடக்குது. அங்க வந்துட்டு சில குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி பிடிக்குது. அங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு அந்த இரும்புலுக்கோசரம் Coldrif அப்படிங்கிற ஒரு டானிக் வாங்கிட்டு போய் கொடுத்துருக்காங்க. அதை குடிச்சதுக்கு அப்புறம் இப்ப இந்த ஏரியால ஒரு குழந்தைக்கு வாந்தி, மயக்கம், பேதி இந்த மாதிரி வருதா, அதே மாதிரி பக்கத்தூர்ல ஒரு குழந்தைக்கு வருது, அதே மாதிரி இன்னொரு குழந்தைக்கு வருது, அப்படியே சைன் ரியாக்ஷன் ஆகி போயிட்டே இருக்கு. இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா ஏதாவது சைடு எஃபெக்டா இருக்கும் அப்படின்ட்டு ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துறாங்க. அப்படி ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்தனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வரிசையா குழந்தைங்க இறக்க ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட 20 குழந்தைங்க இறந்துருக்கு. எப்படி இந்த குழந்தைங்கலாம் இறந்துச்சு அப்படின்னா அந்த டாக்டர் செக் பண்ணும்போது தான் தெரிய வருது அவங்க எல்லாத்துக்கும் வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு. அப்பதான் வந்துட்டு எல்லாத்துக்கும் பயங்கரமான ஷாக்கிங்கான நியூஸ் வருது. ஏன்னா குழந்தைங்க அவங்களுக்கு எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கும் அப்படிங்கிற டவுட் எல்லாத்துக்குமே வர ஆரம்பிக்குது. அப்படி வந்ததுக்கு அப்புறம் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த சிரப்பை லேபுக்கு அனுப்பி செக் பண்ணும்போது தான் பிக்கஸ்ட் இஷ்யூ வந்துட்டு தப்பு எந்த இடத்துல நடந்திருக்குது அப்படிங்கிற உண்மையே வந்துட்டு வெளியே வர ஆரம்பிக்குது. அதை பார்த்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு அப்படியே அதிர்ந்து போறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா டித்திலைன் கிளிக்கோல், சுருக்கமா வந்துட்டு டிஇஜின்னு சொல்லிக்கலாம். அது வந்துட்டு அளவுக்கு அதிகமா வந்துட்டு அந்த சிரப்புல கலந்துருக்காங்க. அது எவ்வளோ அந்த சிரப்புல இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.1% தான் வந்துட்டு அந்த சிரப்புல கலக்கணும். ஆனா இவங்க எவ்வளோ கலந்துருக்காங்க அப்படின்னா 48.6% வந்துட்டு அந்த டிஇஜி வந்து கலந்துருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு அதிகமாக எங்க யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் வந்துட்டு அந்த இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த பிளாஸ்டிக் தயாரிக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பெயிண்ட், அதுக்கப்புறம் இந்த கூலண்ட் ஆயில் தயாரிக்கிறது, இந்த மாதிரி இடத்துல தான் வந்துட்டு அதிக அளவில் அதை யூஸ் பண்ணுவாங்க. அதுவுமே வந்துட்டு பயங்கர சேஃப்டியாக வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு வளர்ந்த ஒரு மனுஷனாலேயே அதோடைய பாய்சனை வந்துட்டு ஏத்துக்க முடியாது. அவனுக்கே நிறைய பாதிப்பு வரும், இறந்து போற அளவுக்கு கூட கொண்டு போகும். இந்த இதை வந்துட்டு இந்த மாதிரி சிறப்புலையும் பயன்படுத்துவாங்க. ஆனா லிமிட்டடா பயன்படுத்தணும். நான் முன்னையே சொன்ன மாதிரி 0.1% தான் வந்துட்டு பயன்படுத்தணும். அங்கே வந்துட்டு அளவுக்கு மீறி பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சிரப்பை தயாரிச்சதுக்கு அப்புறம் அவங்க வந்துட்டு அதை செக் பண்ண கிடையாது. அதில் எல்லாமே கரெக்டாக இருக்கா, எல்லா மெட்டீரியலோடைய அளவும் வந்துட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்னா அவங்க செக் பண்ணாதே டிஸ்பேச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து வாங்கி குடிச்சதுனால தான் வந்துட்டு இந்த குழந்தைங்களுக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வந்திருக்கு. இது வந்துட்டு ஒரு மனுஷனுடைய உடம்புக்குள்ள போனால் ஃபர்ஸ்ட் என்னென்ன பண்ணும் அப்படின்னா, எடுத்த உடனே வந்துட்டு கிட்னியை பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் இதயம், அதுக்கப்புறம் நர்வஸ் சிஸ்டம், அதுக்கப்புறம் மூளைச்சாவடிகிற அளவுக்கு வந்து இது கொண்டு போய் விட்டுரும் வளர்ந்த ஒரு மனுஷனுக்கே. இதே வந்துட்டு அந்த குழந்தைங்க அவ்வளோ அதிகமான கிட்டத்தட்ட 500 மடங்கு வந்து அதிகமாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வந்துட்டு எப்படி குழந்தைங்க தாங்கிக்க முடியும்? அதனாலதான் வந்துட்டு டக்கு டக்குன்னு இறந்து போயிட்டாங்க. அந்த குழந்தைங்களாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வயசுக்குள்ளதான் இருக்கும். அந்த குழந்தைங்க தான் வந்துட்டு எல்லாரும் இறந்து போயிருக்காங்க. இதை வந்துட்டு நீங்க சும்மா ஒரு நியூஸா பார்த்துட்டு போகாம இது வந்துட்டு ஒரு அவேர்னஸா பாருங்க. ஏன்னா உங்க வீட்லயும் வந்துட்டு குழந்தைங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லாத போச்சு அப்படின்னா நீங்க மெடிக்கல் போவீங்க, அந்த மாதிரி சிறப்புகள் ஏதாச்சும் வாங்கி கொடுப்பீங்க. அதனால வந்துட்டு பாதிப்படைகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வந்துட்டு எல்லாரும் சேஃபா இருங்க. இந்த டானிக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் விஷன் ஃபார்மா அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்துட்டு உருவாக்கி இருக்கு. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்துட்டு உடனே அந்த கம்பெனியோடைய ஓனரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இன்சிடென்ட் இந்தியாவில மட்டும்தான் நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்தியாவில மட்டும் இது நடக்க கிடையாது. இதை விட ஆன்சைட்லயும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கு. இந்தியாவில இருந்து போன மருந்துனால அதுக்கு வந்துட்டு பாத்தீங்கன்னா WHOவே வந்துட்டு ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அதை எதுவுமே நம்ம வந்து பெருசா கண்டுக்கவே இல்லை. ஸோ இப்போ வந்துட்டு வேற எந்தெந்த நாடுங்க வந்துட்டு இந்த மருந்துனால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி 2022 ஆப்பிரிக்காவில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்கே கிட்டத்தட்ட மோர் தென் 70 குழந்தைக்கு மேலே இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உஸ்பெகிஸ்தான்ல வந்துட்டு இதே மாதிரி 2023 இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா 19 குழந்தை இறந்து போயிருக்காங்க 2022 ஆப்பிரிக்காவில். அதுக்கப்புறம் 2023 உஸ்பெகிஸ்தான்ல வந்து நடந்திருக்கு. அங்க நடந்த அந்த இதுக்கெல்லாம் ரீசன் வந்துட்டு இந்தியாவிலேருந்து போன அந்த சிறப்பு தான் அப்படிங்கிறத அப்பவே அவங்க சொன்னாங்க. அதை பார்த்துட்டு WHO வந்துட்டு பயங்கரமா டென்ஷன் ஆச்சு. நீங்க என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்க மருந்துல வந்து தரமே இல்லை, அதெல்லாம் கரெக்டா செக் பண்ணி அனுப்புங்க அப்படின்னு வந்துட்டு அப்பையில இருந்தே வந்துட்டு அந்த WHO வந்துட்டு இந்தியா வலியுறுத்திட்டே இருக்கு. நீங்க அது எதுவுமே பெருசா கண்டுக்கவே இல்லை. இவங்க பாட்டுக்கு தயாரிச்சு அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்தியாவுக்கும் வந்து நிறைய இடத்துக்கு வந்துட்டு அனுப்பியிருக்காங்க. அந்த WHO வந்து சொன்னதை யாருமே இந்தியாவில் இருக்கிறவங்க ஏத்துக்கவே மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா இந்தியா வந்துட்டு அதிகமாக வளர்ந்துட்டு வருது, அதை எல்லாம் கெடுக்கணும், இந்த இந்தியா மார்க்கெட்டை வந்து எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்ட்டு எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு தான் இந்தியா நினைச்சிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவிலேயே நடந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ இந்தியா எல்லாமே ரியலைஸ் பண்ணுது. இப்போ அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எப்படியா இருந்தாலும் அந்த மத்திய பிரதேசத்தில் இருக்கிற அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் வந்துட்டு இதுல இன்ஃபுளுன்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ரூலிங் பார்ட்டிக்கும் அதே மாதிரி ஆப்போசிட் பார்ட்டியும் வந்துட்டு மோத ஆரம்பிப்பாங்க. அந்த ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு ரூலிங் பார்ட்டியை பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிப்பாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
இந்த சம்பவம் நடந்தப்போ இந்த ரூலிங் பார்ட்டிலாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, லெட்டர் அனுப்பிச்சு விளையாண்டு இருந்திருக்காங்க. உடனே ஆக்ஷன் எடுக்காம சிஎம்க்கா இருக்கட்டும், ஹெல்த் மினிஸ்டரா இருக்கட்டும், இவங்களுக்கு எல்லாம் வந்துட்டு லெட்டர் போட்டு விளையாண்டு இருந்திருக்காங்க. இதை பத்தி இதை வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி வந்துட்டு பயங்கரமா வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இந்த சம்பவம் நடந்து போச்சு, நீங்க லெட்டர் மாத்தி மாத்தி அனுப்பிட்டு இருக்கீங்க, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து நீங்க பண்ணல, நீங்க களத்துக்கு வரல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல யார் யாருக்கு அதிகமா ப்ரெஷர் விழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிஎமுக்கும் ஹெல்த் மினிஸ்டருக்கும் தான் வந்துட்டு அதிகமான ப்ரெஷர் வந்து பிரச்சனையில விழுக ஆரம்பிக்கும். ஏன்னா ஹெல்த் மினிஸ்டர் தான் வந்துட்டு இது எல்லாத்தையுமே மானிட்டர் பண்ணணும், எல்லா ரா மெட்டீரியலோடைய அளவும் கரெக்டா இருக்கா அப்படின்ட்டு அந்த ஹெல்த் மினிஸ்டர் தான் வந்து பாத்துக்கணும். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அவருடைய கவனக்குறைவுனாலதான் வந்துட்டு இவ்வளவு உயிர் போயிருக்கு, சின்ன சின்ன குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் ரூலிங் பார்ட்டி வந்து பார்த்து கொஸ்டின் சரமாரியே கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ரூலிங் பார்ட்டி வந்துட்டு இறந்து போன ஒவ்வொரு குடும்பத்துக்கும் வந்துட்டு தலா 1 கோடி ரூபாய் வந்துட்டு இழப்பீடா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆப்போசிட் பார்ட்டி எல்லாம் வந்துட்டு டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு ரூலிங் பார்ட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதோட சிஎம் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸை பார்த்து நீங்க ஆட்சியில இருந்தப்போ என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கறத யாரும் மறந்து போல, அது மக்களுக்கே நல்லா தெரியும், தயவு செஞ்சு எதையும் வந்துட்டு ஃபேக்கா வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லி முடிக்கிறாரு. சோ இவங்க எத்தனை பேர் இறந்தாலும் அந்த இடத்துல போய் அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்றதை பார்க்காம இவங்க எல்லாமே வந்துட்டு அது பாலிடிக்ஸா பாக்குறாங்க, அதை பாலிடிக்ஸா பேசுறாங்க. இந்த கரூர் ஸ்டாம்பை நினைச்சல அதை வச்சுமே வந்துட்டு இங்க பாலிடிக்ஸ் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கம்பெனியோட கவனக்குறைவா இருக்கட்டும், அதுக்கப்புறம் அந்த ஹெல்த் மினிஸ்டரோட கவனக்குறைவா இருக்கட்டும், இதுல யாருடைய கவனக்குறைவா வேணா இருக்கட்டும், அவங்களுடைய கவனக்குறைவுனால கிட்டத்தட்ட இத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய எதிர்காலமே வந்துட்டு பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த குடும்பமே அந்த குழந்தைங்களை நம்பிதான் வந்து இருந்திருக்கும், அவங்க எதிர்காலத்துல நம்மளை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில இருந்திருப்பாங்க. இப்ப அந்த குடும்பத்தோட கனவும் நாசமா போச்சு, அந்த குழந்தைங்களுடைய கனவும் நாசமா போச்சு. இது எல்லாமே ஃபுல்லா வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு கவனக்குறைவுனால நடந்தது. சோ காய்ஸ், நான் இதுல கடைசியா வந்துட்டு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்க எந்த ஒரு மருந்து வாங்கினாலும் அது டாக்டருடைய அனுமதியோட வாங்க. அவர் எந்த மருந்தை வந்துட்டு வாங்குங்க அப்படின்னு சொல்றாரோ அதை வாங்க. அதுல இருக்கிற டீட்டெயில் எல்லாம் செக் பண்ணி பாருங்க, எக்ஸ்பைரி டேட் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோ இங்கேயோட முடியுது. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட வந்து உங்களை மீட் பண்றேன். கிளம்புறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த சேனலை நீங்க என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க, மறக்காம பெல் ஐக்கன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் நான் போடக்கூடிய இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் அல்காரிதம் டக்குன்னு உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தோம். இப்போ நான் கிளம்புறேன். பாய்.